Welcome to Sastika Samayal. Today Sastika Samayal என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ அதுக்கு 2 கிலோ மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் தாளிக்கிறதுக்கு நம்ம சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம், பட்டை, பிரியாணி இலை, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது வெந்தயம் சோம்பு எல்லாம் பொரிஞ்சது இது கூட நம்ம இடித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே இடித்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் வந்துருச்சு. இப்போ இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 2 தக்காளி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா ஓரளவு எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போது மட்டனை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லா மட்டனையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கிளறி விட்டாச்சு. இப்போ மட்டன் வந்து எண்ணெயில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. மட்டன் வந்து நல்லா எண்ணெயிலே வெந்து வரணும். இதுக்கு தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. ஆனால் மட்டன் வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட நம்ம மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மட்டனில் உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விடலாம். மட்டனில் உப்பு நல்லா சேர்ந்து வரட்டும். பாருங்கள், சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் மசாலா பொருள் ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம மல்லித்தூள், இது கூடவே சில்லி பவுடர், இது கூடவே கரம் மசாலா, இதை சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா சிக்கனில் சேர்ந்து வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக நமக்கு மட்டன் சுக்கா கிரேவி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான மட்டன் சுக்கா கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.